தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் பெரியவா போற்றி. திருச்சிற்றம்பலம். வானாகி மண்ணாகி வழியாகி வழியாகி ஊனாகி உயிராகி உண்மைமாய் இன்மைமாய் கோணாகி ஆனதென்றவரவரை கூத்தாட்டும் வானாகி நின்றாரே என் சொல்லி வாழ்த்துவேன். ஆன்மீக அன்பர்களே, காஞ்சி மகான் தொடரில் நாள்தோறும் நாம் ஒவ்வொரு அதிசயமான செய்திகளை பார்த்து வருகின்றோம். ஆதிசங்கரர் பிறப்பு தொடங்கி பல்வேறு பீடாதிபதிகளுடைய அதிசயங்கள், அற்புதங்கள், காஞ்சி மகாபெரியவருடைய வாழ்வியல் ஏற்பட்ட பல்வேறு மகோ உன்னதமான சம்பவங்கள், அவருடைய கொள்கைகள், கோட்பாடுகள், இவற்றையெல்லாம் பார்த்து வரக்கூடிய நாம் இன்றைக்கு காலத்தினுடைய அருமை கருதி, காலத்தினுடைய கட்டாயம் கருதி ஒரு ஆரோக்கியமான அர்த்தமான ஒரு செய்தியை உங்களோடு சேர்ந்து பகிர்ந்து கொள்ளப் போகின்றோம். பார் போற்றும் பால பெரியவா. முதல்ல நம்மெல்லாம் இந்த மண்ணில் நடக்கின்ற போதே கொடுத்து வச்சிருக்கணும். பாரதி சொல்லுவான், எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவி இருந்ததும் இந்நாடே, இதன் முந்தைய ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் இந்நாடே. அப்படியே சொல்லிட்டே வரும்போது சொல்வார், இதை வந்தனை கூறி மனதில் நிறுத்தி வாயுற வாழ்த்தேனும். இந்த மண்ணில் நடக்கும்போது இதுக்குன்னு ஒரு பாரம்பரியம், இதுக்குன்னு ஒரு பண்பாடு, இதுக்குன்னு ஒரு கலாச்சாரம், இதுக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குங்கிறத உணரணும்ல. அந்த மாதிரி இந்த இந்துக்களா பிறந்த ஒவ்வொரு மனிதனும் இந்த மண்ணுலகத்தில் இறை நெறியை நம்பக்கூடிய ஒவ்வொருவரும் எந்தவித குறைபாடும் இல்லாமல் அரிது அரிது மானிடராய் பிறத்த நாம் கடவுளுக்கு நாளெல்லாம் நன்றி சொல்ல வேண்டும். காரணம், நம்முடைய மரபார்ந்த செய்திகள் அப்படி, மரபார்ந்த ஞான குருமார்களுடைய வாழ்க்கை அப்படி. இந்த kanchi mutt தை அலங்கரித்த பீடாதிபதிகள் எண்ணிலடங்கா. இன்றைக்கு இருக்கக்கூடிய பார் போற்றும் பாலப்பெரியவா 70வது பீடாதிபதி. இந்த பீடத்தினுடைய முதல் பீடாதிபதி காலடியிலே தோன்றிய கருணை கடவுள், சிவகுரு ஆரியாம்பிகை பெற்றெடுத்த அமுத கடவுள், அற்புத கடவுள், ஞான கடவுள், எல்லாவற்றையும் இந்த மண்ணுலகில் அத்வைதத்தை பரப்பிய ஞான சொரூபி ஆதிசங்கர பகவத்பாதா. அது பெரிய அப்படியே பாரம்பரியத்தோட நம்முடைய காலத்திற்கு நமக்கு தெரிந்ததெல்லாம் 62, 63, 64வது பீடாதிபதிகள். எனக்கு விவரம் தெரிந்த அவ கும்பகோணத்தில் இருக்கா, பிருந்தாவனத்தில். அடுத்து 65 பார்போற்றும் இளையாத்தங்குடி, 66 67 கலவை, 68 69 காஞ்சியிலே உள்ள சங்கர மடம். இப்பொழுது நம்மையெல்லாம் கம்பீரமாக இறைநெறியோடு இந்து தர்மத்தோடு சனாதன தர்மத்தோடு வழிநடத்தக்கூடியவர் பாலப்பெரிய சுவாமிகள். அவருடைய பல்வேறு அதிசயங்களை நாம் பார்க்க போகின்றோம். என்னுடைய நினைவு சரியாக இருக்குமே என்று சொன்னால், நம்முடைய திருவள்ளூர் மாவட்டம் என்று தமிழகத்திலே அழைக்கக்கூடிய ஆரணிக்கு சற்று முன்பு ஊத்துக்கோட்டை என்கின்ற பகுதியில், தண்டலம் என்கின்ற பகுதியில் இந்த மண்ணை உய்விப்பதற்காக அவதரித்தவர் பாலப்பெரியவா. அவருடைய தந்தையாருடைய திருநாமம் கிருஷ்ணமூர்த்தி சாஸ்திரிகள். சாதாரண மனிதர் அல்ல, வேதத்தினுடைய ஒவ்வொரு துகள்களையும் கற்றுத்தேர்ந்த ஒரு மகான் அவருடைய தந்தை. என் நினைவு சரியாக இருக்குமே என்று சொன்னால் 1969 மார்ச் மாதம் இந்த மண்ணுலகில் அவதரித்த 13ஆம் நாள் பிறந்த ஒரு ஞான தபசு பாலப்பெரிய சுவாமிகள். இளம் வயதில் தாய் தந்தையார் அவருக்கு இட்ட இயற்பெயர் சங்கர நாராயணன், பாலப்பெரியவாளுடைய இயற்பெயர். அவருடைய தந்தையார் ருக்வேதத்தில் ரொம்ப பிரசித்தி பெற்றவர். இந்த ருக், யஜுர், சாமம், அதர்வனம் அப்படின்னு சொல்கிறோமே, அந்த 4 வகை வேதத்தில் ருக்வேதத்தில் ரொம்ப பாண்டித்யம் பெற்றவர் நம்முடைய வணக்கத்திற்குரிய ஐயா ஸ்ரீ கிருஷ்ணசுவாமி சாஸ்திரி அவர்கள். பாலப்பெரியவாளுடைய இளமை காலம் தொடங்குகிறது. என் நினைவு சரியாக இருக்குமே என்றால் ஒரு 6-7 வகுப்புக்குள் தான் பாலப்பெரியவா முறையான பள்ளியில் படித்தார். பிறகு வேத பாடசாலைக்குள் வந்தார். முறையாக அந்த மரபுப்படி பண்பாட்டு நெறி பிறழாது வேத பாடங்களை முழுமையாக கற்றுத்தேய்ந்த பாலப்பெரியவாவினுடைய வாழ்க்கையில் அதிசயமான சம்பவம் நடந்தது. தன்னுடைய 11வது வயதில் முதன் முதலில் என் நினைவு சரியாக இருக்குமே என்று சொன்னால், சதாராவில் இருந்த கருணை கடவுள் 68வது பீடாதிபதி ஜெகன் புகழும் ஜெகத்குரு மகாபெரிய சுவாமிகளை சந்திக்கின்றார். ஒரு ஞான சூரியனை ஒரு முழு நிலா பார்த்ததைப் போல இருந்தது. சூரியனும் நிலாவும் பார்ப்பது அரிதினும் அரிது. ஆன்மீகம் என்கின்ற ஆகாயத்தில் இந்த ஞான சூரியனாக இருந்த காஞ்சி மகாபெரிய சுவாமிகளை வெளிச்சத்தின் மறுஉருவமாக இருந்து எல்லோரும் பார்த்து வியக்கக்கூடிய நிலாவாக இருக்கக்கூடிய அந்த விண்மீனாக துருவ நட்சத்திரமாக இருக்கக்கூடிய பாலப்பெரிய சுவாமிகள் அந்த சதாராவில் சந்திக்கின்றார்.
பிறகு சிறிய இடைவெளி. இவருடைய ஞானம், கல்வி, தபசு, இவருடைய ஒழுக்கம், இவருடைய கூரிய பார்வை இவற்றையெல்லாம் பார்த்து காஞ்சி மகாபெரிய சுவாமிகள் ஈர்க்கப்படுகின்றார். இவர் மடத்தினுடைய இன்னொரு பீடாதிபதியாக வர வேண்டும். அவருடைய எண்ண ஓட்டம் ஓடுகிறது. எப்படி என்று சொன்னால், 66ஐ முதன் முதலில் பெரியவா பார்த்த பொழுது 66உடைய மனநிலை எப்படி இருந்ததோ அதே போல நேர்கோட்டில் இருந்தது பெரியவா பாலப்பெரியவாவை பார்த்தபோது. இதை இங்கே அப்படியே வைங்க. இதற்கு முன்பு ஒரு செய்தி சொல்லணும். இன்றைய பார்போற்றும் பாலப்பெரியவாவுக்கு ஒரு 8 வயது இருக்கின்ற போது இதற்கு முந்தைய பீடாதிபதியாக இருந்த 69வது பீடாதியாக இருந்த ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள், புதுப்பெரியவான்னு பக்தர்களால் சொல்லக்கூடியவர் மீது அளவற்ற அன்பும் பக்தியும் கருணையும் கொண்டவர். அவருடைய நவராத்திரி பூஜைகளிலெல்லாம் கலந்து கொண்டு தன் உள்ளத்தை கொடுத்தவர். அப்படி 69ம் 70ம் ஒரு சேர இணைந்து இவரை பீடாதிபதி ஆக்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட போது தமிழகத்தினும் செய்த தவப்பயன், அந்த தண்டலம் செய்த மிகப்பெரிய ஞான வேள்வி, இந்த தாய் தந்தை செய்த கருணை கொடை, இந்த மண்ணுலகில் மாபெரும் ஆதிசங்கர பகவத்பாதாவால் தோற்றுவிக்கப்பட்டு ஞானத்தின் சொரூபமாக இருக்கக்கூடிய காஞ்சி பீடத்தினுடைய பீடாதிபதியாக 1983, என் நினைவு சரியாகவே இருக்குமே என்று சொன்னால், ஒரு மே மாதம் 29ஆம் தேதி 70வது பீடாதிபதியாக இந்த மண்ணுலகில் அமர்த்தப்படுகின்றார். அன்றைக்கு அவருக்கு சூட்டப்பட்ட சங்கரநாராயணன் என்கின்ற இயற்பெயரிலிருந்து மாற்றப்பட்ட திருநாமம் சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள். எப்படி அப்படியே உங்களுக்கு ஒரு ஒன்றன் பின் ஒன்றா ஒரு புத்தகத்தில் இண்டெக்ஸை படிச்சுட்டு ஒவ்வொரு அத்தியாயம் படிக்கிற மாதிரி அவருடைய பிறப்புலேருந்து நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். பாலப்பெரியவா மடத்தினுடைய பீடாதிபதியாக அலங்கரித்து மகாபெரிய சுவாமிகள், புதுப்பெரியவா, இவா 3 பேரும் இந்த மும்மூர்த்திகள், சிவா, விஷ்ணு, பிரம்மான்னு சொல்லுவாங்களே, அப்படி 3 பேரையும் ஒரு சேர பார்க்க முடியுது. தனலட்சுமி, தைரியலட்சுமி, விஜயலட்சுமி, வீரலட்சுமி, கஜலட்சுமின்னு எல்லா லட்சுமியும் தங்கக்கூடிய ஆற்றல் இந்த 3 பேருடைய ஞான ஒளிகளுக்கும் இருந்தது. கலைமகள், அலைமகள், மலைமகள் 3 பேரும் ஒரு சேர இருந்ததைப் போல கல்வியும் செல்வமும் வீரமும் இணைந்து காணப்பட்டதைப் போல காணப்பட்டது. மடம் எழுச்சி உற்றது, புதிய பாதையை நோக்கி பயணப்பட்டது. பிறகு நம்முடைய கருணைக்கடலும் புதுப்பெரியவாவும் இறைவனோடு இரண்டர கடந்து அங்கே பிருந்தாவனம் எழுப்பப்பட்டு பூஜைகள் தொய்வின்றி நடக்கக்கூடிய இந்த சமயத்தில் இந்த மடம் சந்தித்த சங்கடங்கள் என்ன, இந்த மடம் சந்தித்த எழுச்சியான பார்வை என்ன, இந்த மடம் இன்றைக்கு பீடு நடை போடுவதற்கு தன்னை கரைக்கக்கூடிய பாலப்பெரியவாவின் பார்போற்றும் புகழ் நாளையும் தொடர்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். ஜெய ஜெயசங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, பெரிவாச்சரணம்.